துறவு, துறவு இல்லைன்னா சேவை செய்ய முடியாது. மனதளவில் ஒரு துறவோடு இருந்தால் மட்டும்தான் ஒரு காரியத்தை செய்ய முடியும். நீங்க பாருங்க, இதனால் இது கிடைக்கும் என்று சொல்லுகின்ற பொழுது அதற்கு பெயர் சேவை அல்ல. உபனிஷதத்துல வருதுங்க குறிப்பு என்ன தெரியுமா? வெள்ளரி பழம் போல். இதுக்கு யாருமே விளக்கம் கொடுக்கலீங்க. எல்லா பழமும் தான் விழுது, தானா கனிந்து விழுகின்ற மரத்திலிருந்து தானாக கனிந்து விழுகின்ற பழம் போல் நம் மனம் இருக்க வேண்டும், அதற்கு பெயர்தான் துறவு என்று உபனிஷதம் சொல்லி கீழே சொல்கிறது வெள்ளரை பழம் போல். இந்த வெள்ளரி பழம் போல் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் காஞ்சி பெரியவர், மகா பெரியவர், அவர் ஒரு விளக்கம் கொடுத்தாருங்க. ஏன் வெள்ளரி பழத்தை சொன்னது என்றால், எல்லா பழமும் மரத்திலிருந்து பழுத்து விழுகின்ற பொழுது காம்பு பழத்தை விடுதலை செய்யும். எல்லா மரத்திலும் இதுதான் நடக்கும். ஆனால் வெள்ளரி பழம் இருக்கு இல்லையா, அது கீழே கிடக்குமா? பழுத்திருச்சுன்னா காம்பிலிருந்து அது தன்னை விடுதலை செய்து கொள்ளும். எது தெரியுமா துறவு? மற்றவர்கள் நம்மை விடுவது அல்ல துறவு, நாம் மற்றவர்களை விட்டு விலகுவதற்கு பெயர்தான் துறவு. எப்பொழுது அந்த எண்ணம் மேலோங்குகிறதோ அப்பொழுது சமூகத்தின் பால் இருக்கக்கூடிய அறம் நம்மிலிருந்து சாத்தியமாகும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஓம் நம சிவாய.